இந்த ரெண்டு கண்டெய்னர் கொண்டு போயிடாதீங்க, ரட்சகன் படத்துல வர மாதிரி ஆயிடும். அந்த ரோடு குண்டும் குழியுமா, காரே இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்குது. என் மூஞ்சி காஞ்சி போயிருக்கா. ரொம்ப தூரம் டிராவல் பண்ணும்போது ஹெல்மெட் போடாம வர முடியாது. ராயல் என்ஃபீல்ட்ல இதோ இதோ, இதோ நிறுத்தி கேட்போமா எங்க போறாங்கன்னு. எவ்வளோக்கா இது? கிலோ 200 ரூபாயா? 700? எறா தானே நம்ம வாங்க வந்தோம். 50 ரூபாயா? 150 ரூபான்னு போடுறீங்களா? ஒரு கிலோவா? ஒன்னே ஒரு கிலோ தான் நிக்கும் போல இருக்குக்கா. ரெண்டு நிக்குமா? இங்கேயும் விலைவாசி ஏறி போச்சு போல இருக்கு. நான் ஒத்துக்கவே இல்லையா? என்கிட்ட காசு கம்மியா இருக்கு. போன்ல நீங்க தான் எனக்கு போடணும். 350 ரூபாயா? நான் வாங்குறேன். எல்லாத்தையும் சாப்பிட்றோன்னு தெரியலையே. உலகம் சுற்றும் வாலிபன் மாதிரி போனாலும் எங்க என்ன விலை விற்கிதோ அதுதான் விற்கும். Hi friends, welcome back to my channel Raji Gowthaman kitchen. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான சண்டே. எல்லாம் மட்டனும் சிக்கனும் வாங்கி நல்லா ஜாலியாக சாப்பிடுங்க. அதை சாப்பிட்ற அதே நேரத்தில் நம்ம கடல் உணவும் சாப்பிடணும்ல, அதனால நான் ஒரு லாங் டிரைவ் வந்திருக்கேங்க. ஸோ கடல் உணவு அப்படின்னாலே நம்ம பொதுவாக மீன் குழம்புலாம் சமைப்போம். என்னதான் மீன் குழம்பு மீன் ஃப்ரை செஞ்சு சாப்பிட்டாலும் அந்த எறா இருக்கு பார்த்தீங்களா, அந்த எறாவை ஒரு தொக்கோ கிரேவியோ பலவிதமான காய்கறிகள் போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டாதான் நல்லா அப்படியே டேஸ்ட்டாக செமையாக இருக்கும். ஸோ சென்னையிலேருந்து ஒரு 60-75 கிலோமீட்டர் நான் இது வரைக்கும் தள்ளி வந்துட்டேன். வந்து பழவேற்காடு மீன் மார்க்கெட் இங்கே தான் வந்து நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஸோ நான் இதில் எப்படிலாம் ரோட்டில் ட்ராவல் பண்ணேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் என்ன வாங்கினேன், இங்கே விலைவாசி ஏறி போச்சா இல்லை ரொம்ப மலிவாக இருக்கா அப்படின்னு இந்த வீடியோவில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ரோடில் ட்ராவல் பண்ணும்போது எவ்வளோ கண்டெய்னர்ஸ் வருதுன்னு பாருங்க. இதுதான் நம்மளுக்கு பயமாக இருக்கும். காரில் வர மாதிரி இருந்தால் இது கொஞ்சம் சேஃப். ஸோ நம்ம இந்த கண்டெய்னர்ஸ்லாம் பார்த்துட்டே போகலாம். ஆனால் டூ வீலர் அப்படிங்கிறப்போ பயமாக இருக்கும். இதுக்கு நடுவில் நடுவில் பூந்து வேற நம்ம இப்போ போயாகணும், இல்லைன்னா இது கூடயே தான் போயாகணும். இந்த டயர்லாம் பாருங்களேன், பார்க்கவே அப்படியே பயமா இருக்கு. எப்பயாவதுன்னா இந்த மார்க்கெட் வரலாம், அடிக்கடி வந்தா வேலை செய்யறவங்க தான் வரணும். இந்த ரெண்டு கண்டெய்னர் கொண்டு போயிடாதீங்க, ரட்சகன் படத்துல வர மாதிரி ஆயிடும். ஸோ ரட்சகன் படத்துல கடைசியில லாஸ்ட் சீன்ல நிறைய கண்டெய்னர்ஸ்லாம் வந்து சண்டை போட வரும் பாத்தீங்களா. ஸோ இப்படி ஒரு த்ரில்லிங்கான இடத்துக்கு தான் நம்ம இப்போ மீன் வாங்க போயிட்டு இருக்கோம். பாருங்க இந்த கண்டெய்னரை எப்படி இருக்குன்னு. நிறைய கண்டெய்னர்ஸ் இருக்கு. இந்த லாரி போயிட்டு இருக்கு பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்கு அந்த லாரி. எல்லாமே எண்ணூர் போர்ட்டுக்கு போகுதுன்னு நினைக்கிறேன், ஹார்பர். ஸோ இதுக்குள்ளதான் அந்த போர்ட் இருக்கு. இப்படியே பார்த்தா எல்லாம் கண்டெய்னர்ஸ் எல்லாம் கண்டெய்னரா போறது தெரியும். இங்க பாருங்க, இது ஒண்ணு, இது டெய்லி டெய்லி இதுக்குள்ள டிராவல் பண்றது ரொம்ப கஷ்டம்தான். ஐயோ சேரா இருக்கு, அதுல போகாதீங்க. இதை பாருங்க, இதுல காரு, அது நார்மலா டிராவல் பண்ற பஸ்ஸு, அப்புறமா நம்ம இந்த சிட்டிக்குள்ளெல்லாம் நிறைய டூ வீலர்ஸ்லாம் பார்ப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த ரோட்ல எதுவுமே இல்லை பாருங்க. ஃபுல்லா லாரி, கண்டெய்னர், வித்தியாச வித்தியாசமான பெரிய பெரிய வண்டிகள் இந்த மாதிரி தான் இருக்குது. ஏதாவது 1 2 டூ வீலர் போகுது. அவங்க கூட ஏதோ வேலை விஷயமா போவாங்க போல இருக்குது. இந்த ரோட்ல பாருங்க, இதுலயும் அப்படிதான் நின்றுட்டு இருக்கு, இந்த ரோட்லயும் அப்படிதான் நின்றுட்டு இருக்கு. இது ஃபுல்லா ஏதோ மூட்டை ஏற்றிட்டு போறாங்க. எல்லாம் போய் ஹார்பர் கப்பல்ல ஏறும் போல இருக்கு. இந்த ரோடும் ரொம்ப மோசமா தான் இருக்கு, கொடுமையான ரோடா இருக்கு. பேட்டர்ன் ஆஃப் லாரி ப்ளூ கலர்ல இருக்கு, ஒரே மாதிரியே இருக்குது பாருங்க எல்லாம். பின்னாடி எல்லாம் ஓப்பன். அது என்ன தெரியுமா, கண்டெய்னர் வச்சு எடுத்துட்டு போறதுக்கு தான். எந்தெந்த கண்டெய்னர் அதில் எடுத்து வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஆப்டா இருக்கணும். ஸோ பொன்னேரி வந்து ஸ்ட்ரெயிட்டா போட்டிருக்கு. இவ்வளோ மோசமான ரோடா இருக்குது, எவ்வளோ தூரம் அந்த மாதிரி வரும் தெரியலையே. கொடுமை, கீழே விழாத இருந்தா சரி. ஐயோ, திரும்பியும் இதே மாதிரி தான் வரணுமா? மழையில இப்படி ஆயிடுச்சா மிக்ஜாம்ல? நான் தான் அப்பயே சொன்னேனே, டூ வீலர் கண்டானே. காரை ஓட்டி ஓட்டி காரை உடச்சு போட்டாச்சு. இப்போ டூ வீலரை ஓட்டி ஓட்டி டூ வீலரை உடச்சு போட வேண்டியதான். ஒரு லாரியிலே 10 20 டயர் இருக்கும் போல இருக்கு. என்ன ஏற்றிட்டு போகுது இதெல்லாம்? இவர் பாருங்க, குதிச்சு குதிச்சு போயிட்டு இருக்காரு அந்த டூ வீலர்ல உட்காந்து. அந்த அளவுக்கு ரோடு இருக்குது. இந்த கண்டெய்னருக்கு நடுவில் டிராவல் பண்றது தான் ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ. ஸோ நம்ம வந்து மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன் தாண்டிட்டோம். உள்ள மெயினாக மார்க்கெட் ரோட்ல தான் போயிட்டு இருக்கோம். மீஞ்சூர் போட்டிருக்கு பாருங்க. ஒரே நாட்டுக்கோழிலாம் இங்கே முழுசா அப்படியே உரிச்சு உரிச்சு தொங்க விட்டு வச்சிருக்காங்க அந்தந்த கறிக்கடையில. அது ஏன் அப்படின்னா இங்க நாட்டுக்கோழி தான் சாப்பிடுவாங்க போல இருக்கு. வாங்கினா நாட்டுக்கோழி தான். ஒரு 6-7 நாட்டுக்கோழி அப்படியே உரிச்சு தொங்க விட்டு வச்சிருக்காங்க. அப்பப்போ உரிச்சிட்டு இருக்க முடியாதுன்னா அதனால உடனே கொடுக்கறதுக்கு. ஊர்ல பாருங்க, நெல்லு தான் ஸ்பெஷல். எல்லாம் நெல்லெல்லாம் காய வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. மூட்டை மூட்டையா நெல்லை மூட்டையை எடுத்து கட்டிட்டு இருக்காங்க காய வச்சு காய வச்சு. ஒரு அழகான ஒரு கோயில் இருக்கு. ஆனா இன்னும் நம்ம டெஸ்டினேஷனை ரீச் பண்ணல. என் மூஞ்சி காஞ்சி போயிருக்கா. ரொம்ப தூரம் டிராவல் பண்ணும்போது ஹெல்மெட் போடாம வர முடியாது. ஒரே காத்தெல்லாம் அடிக்கும். காத்துல வந்து நம்ம அப்படியே காதுல ஒரு மாதிரி ஆகுது. ஸோ டஸ்ட்டாக வேற ஆயிடுச்சு. ஸோ ஃபுல்லாக கவர் பண்ணி வந்திருக்கோம் நம்ம. இருந்தாலும் காஞ்ச மூஞ்சி ஆகிட்டோம். போய் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு தான் வீடியோ எடுக்கணும் போல இருக்கு. ஸோ வீடுங்கெல்லாம் போகுது பாருங்க, நல்லா க்ரீனிஷாக இருக்கு. திடீர்னு இருட்டுது, திடீர்னு பார்த்தா நல்லா வெயில் அடிக்குது.
சண்டேல ஒரு லாங் டிரைவ் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா யாரோ தான் ஓட்டுறாங்க, நம்ம ஜாலியாக உட்காந்துட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஓட்டுறவங்களுக்கு தான் கஷ்டம். நீங்களும் இந்த மாதிரி யாரையாவது ஏமாத்தி ஓட்ட வச்சுட்டு ஜாலியாக லாங் டிரைவ் போங்க. அதே மாதிரி அவங்களே ஏமாத்தி செலவு பண்ண வச்சுட்டு ஜாலியாக சாப்பிடுங்க. அப்போதான் லைஃப் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அங்கே கூட நெல் தான் காயுது பாருங்க. ஸோ நிறைய நெல் காயுது. ஒரு ஒத்த வழி பாதை, அதில் முன்னாடி ஒரு டூ வீலர் போகுது. நானும் போயிட்டுருக்கேன். அப்படி நான் எங்கே தான் போகிறேன்? அங்கே பாருங்க, ஃபுல்லாக நெல் தான், செம நெல். நைட் நல்லா தண்ணி நிற்குது. தண்ணியில வந்து காற்று பட்டு நல்லா சில்லுன்னு காத்தடிக்குது, சூப்பராக காத்தடிக்குது. அங்கே பாருங்க, அவங்க எவ்வளோ தண்ணி நிற்குது. இறங்கி போய் குளிக்கலாம் வரீங்களா? எத்தனை பேர் இந்த மாதிரி குளிச்சிருக்கீங்க ஓடுற தண்ணியில? அது எப்படி இருக்கும்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. வேற ட்ரெஸ் எடுத்து வந்திருந்தா இறங்கியிருக்கலாம். ஒரே வாத்து கொக்கு எல்லாம் ஜாலியாக மீன் பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்கு ஹாப்பியா. வாத்து கொக்குக்கெல்லாம் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு ரெடிமேடா. நம்ம தான் ரொம்ப தூரம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போய் எல்லாத்தையும் வாங்க வேண்டியதா இருக்கு. ஸோ இந்த பக்கம் மாடு வருது, மாடு வருது, ரோடு போகுது. ஆனா நம்ம போன பாடு இல்லை. ஹாய், அங்க பாருங்க எவ்வளவு கோட் போய் கட்டிட்டு போறாரு. ஹாய் சொல்லாம போயிட்டு இருக்கு நம்மளுக்கு. எல்லாம் லைனா போறாங்க பைக்ல, ராயல் என்ஃபீல்ட்ல. இதோ இதோ, இதோ நிறுத்தி கேட்போமா எங்க போறாங்கன்னு. 5 பேர் போறாங்க. இவங்க அநேகமா தடா ஃபால்ஸ் போகலாம். இல்ல தடா ஃபால்ஸ்னா இந்த வழியா வரும், இல்ல வேற ஏதாவது த்ரில்லிங்கான ஒரு இடத்துக்கு போறாங்கன்னு நினைக்கிறேன். ஹலோ, எங்க போறீங்க? திரும்பி சொல்ல முடியுமா? குட்டி குட்டி எறாவா இருக்கு. மடவை டைகர் எறா.
கூறு 200 ரூபா, கூறு 200, ரெண்டு கூறு 350 ரூபா, கூறு 350 ரூபா, ரெண்டு கூறு 650 ரூபா போடுறேன்.
இது கூறு 200 ரூபாயா?
கூறு 200 ரூபா, ரெண்டு கூறு எடுத்துக்கு 350 ரூபா.
350 ரூபா. இது 350?
கூறு 350 டைகரம்மா, டைகர் தெரியாது உங்களுக்கு.
300 ரூபாயா ஒரு கூரா? இது ரெண்டுமா? வரேன் வரேன் வரேன். எவ்வளோக்கா இது? கிலோ 200 ரூபாயா? 700?
கடை வர 500 உயிரோட மீனுமா 60 நாள்
கடல் விரால் 500? அதுக்கு கம்மியெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா? இல்ல கம்மியா கொடுக்க மாட்டீங்களான்னு கேக்குறேன். கடல் விரால் பாரு, சூப்பரா இருக்கு. 200 ரூபாயா? இதை வாங்கலாங்க, 200 ரூபாய்க்கு வாங்கலாம். ஆனா இதை உரிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கிலோ 100 ரூபா, நண்டு 100 ரூபா, நண்டெல்லாம் உயிரோட
நண்டெல்லாம் உயிரோட இருக்கு.
எவ்வளோ இது கூறு?
எறா பெருசா இல்லாத மாதிரி தெரியுது. அப்புறம் இந்த கோலா மீனை எடை போட்டுட்டு இருக்காங்க. எவ்வளவா இருக்கும் அந்த ஒரு கிலோ?
என்ன வாங்குறதுன்னே தெரியல. அக்கா எவ்வளோக்கா இது?
கூறு 500 ரூபாமா. அப்படியே 900 ரூபாய் கொடு. போன் என்ன பண்ணுங்க?
ஏன் இன்னைக்கு விலை அதிகமா இருக்கு? சண்டேனால விலை அதிகமா? என்ன மீன் இது? இங்க பாருங்க, சூப்பரா இருக்குது இது. அந்த கோவளத்துல இருக்குமே இது. காணா கத்தை. இது எவ்வளவு யாரா?
350 தான். 350.
ஒரு கிலோவா?
உயிரோட இருக்கு.
அது 400ஆ? நண்டெல்லாம் பழசா இருக்க மாதிரி இருக்கு. இங்க ஒரு அக்கா வச்சிருக்காங்க. சின்ன சின்னதா இருக்குது எல்லாம். இதை உரிக்கிறதே கஷ்டம் போல இருக்கு. எங்க போய் வாங்கலாம் நம்ம? லாஸ்டா? அப்படியா? இங்க கூட இருக்கு டைகர் ப்ரான்ஸ், ஆனா விலை அதிகமா இருக்கு. கேட்ஃபிஷ் ப்ரௌனும் இருக்கு, வெள்ளையும் இருக்கு. கெளுத்தி முட்டை வாங்கலாமா? கெளுத்தி முட்டை மக்கள் செல்வி செஞ்சாங்களே, சூப்பரா இருக்கும். குட்டி குட்டி யாரா தான் இருக்கு. இனிமே தான் யாரா வருமா? எவ்வளோக்கா அது? கிலோ 800 ரூபாயா? சண்டே தெரியாம வந்துட்டோம் போல இருக்கு. நண்டு எவ்வளோக்கா? 250? இப்ப வந்ததா?
உயிரோட இருக்கு பாருங்க.
எடுக்கலாமா கை வச்சு? ஏதோ பாத்திரம் கொடுங்க.
ஒன்னாவது எடுங்க, கை கழுவி.
இல்ல இல்ல, எடுத்து போடுறதுக்கு. நல்லா முட்டை நண்டா எடுத்தா சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
எல்லாம் இப்போ வந்து நண்டு தாமா எடுக்கவா?
முட்டை நண்டா எடுங்களா?
எல்லாம் சென நண்டு தான், நல்லா இருக்கும். ஆகட்டும்.
உயிர் நண்டு தானே?
உயிர் நண்டு தான், பாத்தீங்களா? உயிர் இருக்கு.
யாரா இன்னைக்கு ரொம்ப விலையா இருக்கு, ஏன்
இன்னைக்கு சண்டேமா, காலையில இருந்து நண்டு 300 ரூபா போச்சு காலையில.
அப்படியா? காலையிலே நிறைய போயிடுச்சா? 300 ரூபா. இப்ப இது மாதிரி வெயிட் பண்ணா வருமா?
வராது, வளைவு
அப்படியா? இருக்கிறது தான் வாங்கிட்டு போகணும் போல இருக்கு. யாரா தானே நம்ம வாங்க வந்தோம்.
இறா 50 ரூபாய்.
50 ரூபாயா? ரொம்ப குட்டியா இருக்கே.
கிலோ 70 ரூபாய். உடம்பு நோவெல்லாம் தீரும் சாப்பிட்டா.
திருக்க மீன் கிலோ 70 ரூபாயா? திருக்க மீன் கொடுவா இருக்கு. கொடுவா, மடவா நல்லா சூப்பரா இருக்கே. ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷா எல்லாம் வாயை பொளந்துட்டு இருக்கு. வஞ்சிர மீன் ஹோல்சேலா வாங்குற மாதிரி இருந்தா வாங்கலாம் போல இருக்குதே, வாங்கிக்கலாம் போல இருக்கே. இது எவ்வளோக்கா நண்டு?
150 ரூபா ஒரு
இது நல்லா பெருசு பெருசா இருக்குல்ல முட்டை நண்டு.
150 ரூபா.
பண்ணா மீன் எவ்வளோ?
அது 250 ரூபா.
பண்ணா மீன் மக்கள் செல்வி அத்தாச்சி செஞ்சாங்க, சூப்பரா இருந்தது குழம்பு. வாங்கலாமா?
ரெண்டுமே நல்லா ஐட்டம்.
இந்த யாரா
அப்படியே 250 ரூபா.
150 ரூபான்னு போடுறீங்களா? 150 ரூபான்னு போடுறீங்களா?
இல்லம்மா, 200 ரூபாய் வாங்கிக்கணும். யாராவே இல்லம்மா. 20 ரூபா வாங்க.
3 கூறு 250 ரூபாயா? 150 ரூபான்னு போடுங்க. 150. இது எவ்வளோக்கா? 200 ரூபா கொடுங்களா? வராதா? என்ன யாராவே வாங்க முடியல சுத்தி சுத்தி. இல்ல 200 ரூபா போடுங்க. இல்ல சின்ன சின்னது வேற இருக்கு, உரிக்கவே கஷ்டமா இருக்கும் போல இருக்கு. சின்ன சின்னது வேற இருக்கு, உரிக்கவே கஷ்டமா இருக்கும் போல இருக்கு. எவ்வளவு அது? எவ்வளவு சொன்னீங்க? 400 ரூபா சொன்னீங்க.
அப்படியே 350 ரூபா. எவ்வளோ கேக்குறீங்க?
அது எவ்வளோக்கா? 150 ரூபான்னு போடுறீங்களா? 150 ரூபான்னு போடுங்க. பெரிய ஏரா பாப்போமா? பெரிய ஏரா.
400 ரூபா. கேட்டு வாங்கி.
இந்த கடல் விரால் நல்லா சூப்பரா இருக்கு. இந்த வஞ்சிரம் எத்தனை கிலோ நிக்குது?
ஒரு கிலோ வரும்.
1 கிலோவா? அது நல்லா இருக்கா? வாங்கலாமா? அதை கொடுக்க மாட்டாங்க. எவ்வளோன்னு தருவீங்க? அது எவ்வளவு சொன்னீங்க? 700 ரூபாயா? 700 ரூபான்னு சொன்னீங்களே ஃபர்ஸ்ட். 250 ரூபான்னு போடுறீங்களா?
400 ரூபாய் எதா கிடைக்காது.
தேங்காய் பாறை 450. ஒன்னே 1 கிலோ தான் நிக்கும் போல இருக்குக்கா. 2 நிக்குமா?
புது மீன்மா, அதான் வலை மீன் இப்போ வந்து
வலை மீனா? தேங்காய் பாறைலாம் கிடக்குது பழவேற்காட்டுல. இது எவ்வளவு சொன்னீங்க? 550?
எவ்வளோ மொத்தமா?
700 ரூபாயா?
500 ரூபான்னா வாங்கலாம்.
நான் 400 ரூபாய்க்கு கேட்கலான்னு பார்த்தா நீ 500 ரூபான்ற. இங்கேயும் விலைவாசி ஏறி போச்சு போல இருக்கு.
700 ரூபாய் தரியா? வாங்கிட்டு 650 ரூபாய்.
500 ரூபான்னு போடுறீங்களா?
இதுவே 550 ரூபா சொன்னா.
200 ரூபா கொடுத்துருப்பேன்ல.
கை கழுவல, காலில் பட்டுருச்சு. நீங்க தான் கொடுக்க மாட்டீங்களா?
வாங்கின விலையை 600, 650 ரூபாய்.
500 ரூபாய்க்கு போடுங்கக்கா.
அதுப்பா விலை வேதப்பா. நான் போறதை உனக்கு போட மாட்டேன். அப்படியே 650 ரூபா.
என்ன நீங்க ஏத்திட்டே போறீங்க?
700 ரூபாய் கொடுக்க சொன்னேன், 650 ரூபாய். நான் ஏத்தலையே, கம்மி தான்.
வேற யாரா இல்லையா?
இந்த இடம் தான் இருக்கு.
இருங்க இருங்க, நான் ஒத்துக்கவே இல்லையா. என்கிட்ட காசு கம்மியா இருக்கு.
போன்ல போடு, போன்ல போடுறாங்க.
போன்ல நீங்க தான் எனக்கு போடணும். போன்ல எப்படி போடுறது? இருந்தா தானே போட முடியும். 500 ரூபா போடுங்கக்கா ப்ளீஸ்க்கா.
அப்படியே வராது.
சரி 50 ரூபா தரேன் போடுங்க, இவ்வளவு தூரம் வந்தாச்சு.
600 ரூபாய் தரியா? அது கூட நீ கேட்க தேவை போட.
600 ரூபாயா?
காலையில வந்து நான் விற்கிறேன்.
600 ரூபாய்க்கு இதை வாங்கலாமா? நான் விலை கம்மியா வாங்க தான் Pazhaverkadu வந்தேன். ஆனா இங்க பார்த்தா எல்லாம் விலையா இருக்கு. தேங்காய் பாறை. ஸோ வந்து 600 ரூபா ஸ்பெண்ட் ஆயிடுச்சு. 2 கவர் போட்டு கொடுங்கக்கா.
ஒரே கவர்
ஆ
ஒரே பொறுமையா போடு. கையை
நண்டு.
அப்படியே மொத்தத்தையா?
இதுவா? ஐயோ உரிக்கவே கஷ்டமா இருக்கும். எப்படியோ 600 ரூபாய்க்கு வித்துட்டீங்க. திருக்கையா? திருக்கெல்லாம் வேண்டாம். தேங்காய் பாறையா? தேங்காய் பாறை வேண்டாம். அக்கா அதை வித்துட்டீங்களா? எவ்வளவுக்கு கொடுத்தீங்க? 250 ரூபாய்க்கு போட்டீங்களா? இது எவ்வளோ? 400 ரூபாயா? 350 ரூபாயா? ஐயோ இதை வாங்கியிருக்கலாம் போல இருக்கு. இதை வாங்கிட்டேன் நான் 600 ரூபாய்க்கு. அடியில எல்லாம் சின்ன சின்னதா இருக்கு. இது வேற உயிரா வேற இருக்கு. இங்க பாருங்க, உயிரா இருக்கு இந்த இடம். இப்பதான் வந்ததா? இவங்க அந்த கூறு 400 ரூபான்றாங்க. ஸோ அது வந்து எல்லாமே பெருசு பெருசா இருந்தது. இதுல சின்ன சின்னதெல்லாம் கலந்துருக்கு. 350 ரூபா கொடுத்து எடுத்துக்க சொல்றாங்க. 300 ரூபா போடுறீங்களாக்கா? நான் 350 ரூபா கேட்கறேன், அவங்க வந்து போட மாட்டாங்க. ஸோ ஆல்ரெடி நான் 600 ரூபாய்க்கு இறா வாங்கிட்டேன். அப்புறம் ஒரு 150 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். போடுங்கக்கா. எவ்வளோக்கா போடுவீங்க? இது எல்லாத்தையும் உரிக்கிறதுக்கே 1 மணி நேரம் ஆயிடும் போல இருக்கே. 350 தானா? 300 ரூபாய்க்கு வராதா? அடியில எல்லாம் சின்னதா இருக்க போது. ஸோ யாராதான் இங்க ஸ்பெஷல். சரி போடுங்க, வந்தாச்சு, வாங்கி தானே ஆகணும். ஸோ ஒரே யாராவா நான் வாங்குறேன். எல்லாத்தையும் சாப்பிடுவோம்னு தெரியலையே. 300 ரூபா கொடுத்துருவாக்கா? போடுறப்ப 350 300 ரூபான்னு பேரம் பேசுவேன். அவங்க போடுற நேரத்துக்கு 500 ரூபாயில இருந்து 350 300 ரூபாய்க்கு போட முடியுமான்னு கேட்கறேன். ஸோ நம்ம வந்தாச்சு. எனிவே இங்க விலைவாசி எல்லாம் ஏறி போயிருக்குங்க. நான் ஒரு 1 இயர் முன்னாடி வந்தேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ரொம்ப கம்மி கம்மியா இருந்துச்சு. அது என்ன டேட்டு சீசன் நம்ம போய் பார்க்கணும். அந்த மாதிரி சூப்பர் சூப்பரா திருப்பி திருப்பியும் யாராவ அடிக்கிட்டே இருக்காங்க பாருங்க. நல்லா பெருசு பெருசா. Pazhaverkadu ஒரு மலிவான மார்க்கெட் தான். ஆனா இப்ப பார்த்தா எல்லாம் விலை ஏறி போய் கிடக்கு. அக்கா யாரா போடுங்கக்கா. அதுல நீ கொஞ்சம் கொஞ்சம் போடுங்கக்கா. அதாவது 2 3 4 5 இருக்கிறதுல இருந்து எடுத்து போடுங்க.
இது வேற ஐஸ்ல ஊற ஊற இடம் அதிகம் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. வாங்க வெளியே போய் பேசுவோம். நான் வைங்க கீழே உருக்கல. இந்த Pazhaverkadu fish market இருக்கு பார்த்தீங்களா, 1 இயர் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். ரொம்ப சீப்பாக ரொம்ப கம்மியாக அந்த எங்கள் ஊரில் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஈக்குவலாக வந்து எனக்கு எறா கிடச்சிட்டு இருந்தது. ஸோ வந்து நான் ஒரு தடவை தான் வந்தேன். 70 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி எல்லாம் வரணுமா அப்படின்னு நான் வந்து யோசித்தேன். இப்போ நான் ஸ்கூட்டரில் தாங்க வந்தேன். ஒரு 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டு உள்ளே ஏதோ துடிக்குது, நண்டுன்னு நினைக்கிறேன். உள்ள கவரில் துடிக்குது, ஷேக் ஆகுது, நண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி 200 ரூபா போட்டுட்டு பெட்ரோல் போட்டுட்டு நான் வந்தேன். அதுக்கு ஒர்த்தியா அப்படின்னு கேட்டால் நான் வந்து ஒரு 700 ரூபாய்க்கு 600 ரூபாய்க்கு யாராவது வாங்கிட்டேன். ஒருத்தவங்க கிட்ட 300 ரூபாய்க்கு யாராவது வாங்கிட்டேன். இன்னொருத்தவங்க கிட்ட 150 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அப்புறமா வந்து 250 ரூபாய்க்கு வந்து அந்த இது வாங்கினோம், நண்டு. ஸோ நம்ம போகிற போது பட்டினப்பாக்கம் மீன் மார்க்கெட் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே ஏதாவது சீப்பாக கிடைக்குதான்னு பார்ப்போம். சீப்னு இப்போல்லாம் வந்து சீ ஃபுட்டு 100 ரூபாய்க்கும் கிடைக்கிறதில்ல, 150 ரூபாய்க்கும் கிடைக்கிறதில்ல. எல்லாம் வந்து விலை ஏறி போச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த Pazhaverkadu fish market எங்கள் ஊரோட கம்பேர் பண்ணால் மொடசலோடைய மீன் மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட காஸ்ட்லி காஸ்ட்லி காஸ்ட்லின்னு தான் சொல்லணும். நான் வந்து ஊருக்கு இந்த வீக் போகலான்னு இருந்தேன். ஸோ அது வந்து ஏதோ ஒரு விஷயத்தினால கேன்சல் ஆயிடுச்சு. நிறைய ராயல் என்ஃபீல்டில் வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க அங்கே போயிட்டு இருக்காங்க பாருங்க. போட்டிங் போக வந்தவங்க போல இருக்கு அந்த அவங்க எல்லாமே. ஸோ டூ வீலரில் ராயல் என்ஃபீல்டில் ஒரு 7-8 பேர் நிறைய பைக்கில் வந்துட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து போட்டிங் போகிறதுக்கு போகிறாங்க போல இருக்கு. ஸோ ஊருக்கு போக முடியல, அதனால தான் இங்கே வந்தேன். ஸோ இந்த வீக்லாம் நல்லா சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா ஊர்லேயே வாங்கியிருக்கலாம் போல இருக்கு. ஸோ உங்களையே நான் மொடசலோட மீன் மார்க்கெட், அப்புறமா ஈஸியார் ஃபிஷ் மார்க்கெட் இதை போட்டே போர் அடிச்சிட்டு இருப்பேன். ஸோ இங்கே வந்து ஏதாவது வித்தியாசமாக காமிக்கலாமேன்னு பார்த்தா இங்கேயும் அதே தேங்காய் பாறை, வஞ்சரம், நண்டு இதுதான் இருந்துச்சு. ஸோ போகிற வழியில் நம்ம வந்து செக் பண்ணுவோம் என்ன வாங்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அந்த வண்டியில் வந்தவங்களாம் பாருங்களேன், இங்கே தான் போட்டிங் போகவே வந்திருக்காங்க. நான் ஏதோ ஃபால்ஸ் போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்கன்னு ரொம்ப பிரம்மாண்டமாக நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அவங்க வந்து ஒரு லாங் டிரைவ் மாதிரி வராங்க. இப்போ நான் எப்படி 75 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணி வந்தனோ அந்த மாதிரி அவங்களும் வந்து மேபி எங்கேயோ வந்து ஒரு 100 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அந்த ராயல் என்ஃபீல்டில் வந்திருக்கலாம். வந்து இங்கே ஜாலியாக போட்டிங் போயிட்டு இங்கே சொல்லுவாங்க, இங்கே மீன் சாப்பாடுலாம் கிடைக்கும், அதை சொல்லி வச்சுட்டு போவாங்க. வந்து நல்லா சுட சுட சமைச்சு சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு திருப்பியும் மண்டே வந்து ஒர்க்கிங் டே வரும் பார்த்தீங்களா, அப்போ வந்து ஒர்க் பண்ண போயிடுவாங்க. ஸோ இங்கே பாருங்க அந்த லேக் எப்படி தெரியுது. திருப்பி 5 டேஸ் கழிச்சு இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது செய்யறதுக்கு இந்த மாதிரி லாங் டிரைவ் வருவாங்க போல இருக்கு பைக்கில், புல்லட் அதில். ஸோ வந்து இங்கே நம்ம முடிச்சிட்டோம். 2.5 ஹவர்ஸ் ஆச்சுங்க இங்கே வரத்துக்கு. நான் வந்து 10:30 மணிக்கு கிளம்புனேன். 11:30 12:30 ஆகி இப்போ 1:30 ஆயிடுச்சு. அம்மா என்ன போர்டு போடுறதுன்னு பாருங்க வண்டி. இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு யாராவது வாங்கி சமைச்சு சாப்பிட்டா எவ்வளோ ருசியாக இருக்கும் தெரியுமா, சூப்பராக இருக்கும். காலையில் 10:30 மணிக்கு நம்ம கிளம்புனோங்க. மணி வந்து இப்போ 4:30. நடுவுலேயே ஜூஸு, சமோசா இதெல்லாம் வந்து நிறையா சாப்பிட்டாச்சு. ஸோ வந்து இந்த வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். நான் வந்து 200 ரூவான்னு சொன்னேன் பார்த்தீங்களா, 75 கிலோமீட்டருக்கு டூ வீலரில் நான் போன டூ வீலர் மைலேஜே கொடுக்கல, 400 ரூபா ஆயிடுச்சு. சரி, இப்போ 400 ரூபா ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம 150 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போயிட்டு வாங்கிட்டு வந்த எறா ஒர்த்தியான்னு பார்ப்போமா?
விலைவாசி ஏறி போச்சு. ஃபஸ்ட்டு 600 ரூபாய்க்கு வாங்கின இறாவை நான் கொட்டுறேன். அதனால எங்கே நம்ம உலகத்தை சுற்றி உலகம் சுற்றும் வாலிபன் மாதிரி போனாலும் எங்கே என்ன விலை விற்கிதோ அதுதான் விற்கும். அது வந்து எனக்கு இன்னைக்கு ஒரு பாடமாக நான் கற்றுக்கிட்டேன். இதுதான் நம்ம 600 ரூபாய்க்கு வாங்கின எறா. இவ்வளோதாங்க இது, இவ்வளோதான் கொடுக்க முடியும். 600 ரூபாய்க்கு தான் இதை அவங்க விற்றாங்க. இது எல்லாமே ஒரே சைஸ்க்கு இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து நிறையா இருக்குது. இவ்வளோதான் இதை வாங்க முடியும் சொன்ன மாதிரி. இது எவ்வளவோ கேட்டோம், 350 ரூபாய்க்கு தான் அவங்க கொடுத்தாங்க அந்த அம்மா ஒருத்தவங்க. நான் அவங்கக்கிட்ட ரேட்டு பேசிட்டு பின்னாடி போயிட்டு வரங்காட்டியும் இன்னும் ஒரு யாராவை விற்றுட்டு இந்த பக்கம் யாராவை வந்து கொட்டிட்டாங்க. ஸோ இது வந்து 350 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இது பாருங்க, இது வந்து எப்படி இருக்கு இங்கே பாருங்களேன். இது இப்படி இருக்கா? இதில் எல்லாமே ஒரே சைஸ்க்கு வந்து இருக்கு. ஸோ இது வந்து எல்லாமே ஒரே சைஸ்க்கு 1.5 கிலோ இருக்கும். இந்த எறாவை பற்றி நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இந்த எறா இருக்குது பார்த்தீங்களா, இது ஐஸில் வைக்க வைக்க வெயிட் ஆகிட்டே இருக்குமா. இப்போ ஐஸில் இருந்து இருந்து எடுத்து எடுத்து 1 கிலோ வாங்கிக்கோங்க, 2 கிலோ வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து வெயிட் ஆகிட்டே இருக்குங்க. அப்போ எறாவோட குவான்டிட்டி வந்து உங்களுக்கு கம்மியாயிடும். இது வந்து எனக்கு தெரிஞ்சது ரெண்டுமே ஒரே வெயிட்டில் தான் இருக்குது. ஸோ ஒரே சதை தான். இதுலேயும் வந்து பெரிய பெரிய எறாலாம் இருக்குது. இங்கே பாருங்க, செமையாக இருக்குது. ஸோ இது வந்து ஒர்த்து. இதை Pazhaverkadu மார்க்கெட்டில் 400 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கலாம்னு என்னோட அபிப்பிராயம். அதோட ஒரு கொடுமை வந்து நான் மாட்டிக்கிட்டேன். இது பாருங்க, 150 ரூபான்னு சொன்னதும் இதை உடனே போய் நான் வாங்கினேன். இதை நான் 2 வருஷம் உட்காந்து உரிக்கணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு கொடுமையாக இருக்குது. ஆனால் இது 150 ரூபாய்க்கு எல்லாமே ஒரே வெயிட்டு தான் இருக்குது. இது தோல் அதிகமாக இருக்கும் போல இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம நிறையா சமைச்சு சாப்பிட்லாம், புரியுதுங்களா? அந்த பொடி எறாவை வந்து நம்ம நல்லா சூப்பராக வந்து குழம்புலாம் வச்சு சாப்பிட்லாம். அதுதான். ஸோ எறாவே நான் 3 விதமாக வாங்கியிருக்கேன் பாருங்கள். 1 2 3. அடுத்ததான் இந்த நண்டு. இது 250 ரூபாய்க்கு கண்டிப்பாக ஒர்த்து தான். இடையில அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவங்கெல்லாம். இங்கே பாருங்க, இது வந்து வெளியே நீட்டிட்டு இருக்கு. உள்ள போ, இதுனா ஒன்று வரமாட்டேங்குது. போடலாம். இந்த முட்டை நண்டு வந்து கிரேவியில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இதை கழுவிடுங்க, தண்ணியில் கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்க, செமையாக வந்து ரசத்துக்கு ஒரு கிரேவி, தயிர் சாப்பாடு, கஞ்சி, தக்காளி சோறு, இதுக்கெல்லாம் வந்து வெரைட்டியாக வச்சு சாப்பிட்லாம். வரும்போது பட்டினப்பாக்கம் ஃபிஷ் மார்க்கெட்டில் வந்து நான் நெத்திலி போகும்போது நிறையா பார்த்தேங்க. செம்மையான நெத்திலி, உயிர் உயிராக கனவா இதெல்லாம் வந்து இருந்தது. அது வந்து வாங்கிடலாம், போகும்போது 3 மணி நேரம், வரும்போது 2 மணி நேரம், 5 மணி நேரத்தில் வீணாயிடுமே நினச்சி வாங்காமல் போனேன். பார்த்தா அங்கே ஹோட்டல்ஸ் நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அந்த பட்டினப்பாக்கம் ஃபிஷ் மார்க்கெட் ஹோட்டலு. அப்பா செம்ம ஜனங்கங்க. கிட்டத்தட்ட 300லேருந்து 400 பேர் உட்காந்து அடிச்சு பிடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களே அதெல்லாம் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாம வாங்கினது இதுதான். சூப்பரா.